நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காப்பு நோக்குநிலை சார்ந்த சந்தைப்படுத்தல் அடுக்கடையான ஆதரவுகளை சந்திக்கிறது. தங்கத்தின் திறப்பு விலை நான்காயிரத்து நூற்று முப்பத்தைந்து ஆகும். அதே நேரம் எம்எல்பி நான்காயிரத்து நூற்று மூன்று இல் குறைவாக உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் காப்பு நோக்குநிலை சார்ந்த சைகைகளை வெளிப்படுத்துவதால் பரந்த அளவிலான மனநிலை ஆரம்பத்தில் மேல்நோக்கிய நகர்வையே ஆதரிக்கிறது. உந்தம் தொடர்ந்தால் மேலே உள்ள இலக்குகள் தெளிவாக உள்ளன. கேடிஆர் ஒன்று நான்காயிரத்து நூற்று ஐம்பத்திரண்டு இல், அதைத் தொடர்ந்து கேடிஆர் இரண்டு நான்காயிரத்து நூற்று அறுபத்தெட்டு இல். ஆனால் இன்றைய சந்தை கட்டமைப்பு எளிமையானதல்ல. ஒரு நான்கு மைனஸ் டயமண்ட் உருவாக்கமும் கேசிஎல் உம் நான்காயிரத்து நூற்று முப்பத்தேழு புள்ளி இரண்டு ஐந்து இல் இறுக்கமாக அடுக்கப்பட்டுள்ளன. இந்த குழாம் ஒரு சக்தி வாய்ந்த சோதனை நிலையமாக உருவாகிறது. தங்கம் இந்த மண்டலத்திற்கு கீழே வணிகம் செய்தால் அது குறுகிய கால விற்பனையை ஈர்த்து கேடிஆர் ஒன்று நான்காயிரத்து நூற்று பத்தொன்பது இல் இயற்கையான பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும். சிக்கலுக்கு மேலும் எம்எல்பி மற்றும் கேடிஆர் இரண்டு ஆகியவை சுமார் நான்காயிரத்து நூற்று இரண்டு இல் மற்றொரு அடுக்கை உருவாக்கியுள்ளன. கீழ்நோக்கிய திசையில் ஒரு முக்கியமான தற்காப்பு அடுக்கை உருவாக்குகிறது. சந்தை விலை வீழ்ச்சி அடைந்தால் காப்பு நோக்குநிலையுடையவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டை பெற முடியுமா அல்லது ஆழமான விற்பனை நடக்குமா என்பதை தீர்மானிப்பதில் இந்த பகுதி முக்கிய பங்கு வகிக்கும். இன்றைய விலை நடவடிக்கை தந்திரமானதாகவும் ஏற்ற இறக்கமுள்ளதாகவும் இருக்கலாம். இது ஒரு நேரடியான போக்கு நாள் அல்ல. விழிப்புடன் இருங்கள், உங்கள் நிலைகளை பின்பற்றுங்கள் மற்றும் ஒழுக்கமாக இருங்கள். மறுப்புரை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி சொற்பொழிவை கொண்டிருக்கவில்லை.